என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இப்பூ உலகின் அனைத்தோடும் உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம். உலகின் அனைத்து எல்லை வரை உமது மீட்பை கண்டுகொண்டன. இன்று எம்மை உமது அருள் வளங்களால் நிரப்பி மனமகிழ்வோடு உம் திருமகனும் எங்கள் மீட்பருமாகிய கிறிஸ்துவின் வருகைக்காய் காத்திருக்க வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இப்பூ உலகின் அனைத்தோடும் உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம். உலகின் அனைத்து எல்லை வரை உமது மீட்பை கண்டுகொண்டன. இன்று எம்மை உமது அருள் வளங்களால் நிரப்பி மனமகிழ்வோடு உம் திருமகனும் எங்கள் மீட்பருமாகிய கிறிஸ்துவின் வருகைக்காய் காத்திருக்க வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.